என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பில் சனி வக்கர பலன்களை மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.